சார் சார் வண்டி எப்படி நிப்பாட்டுங்க சார்? இப்படி தான் சார் பார்க்கிங் பண்ணோம்.
என்ன வேண்டா
வண்டி இப்படியே பார்க்கிங் பண்ணணுமா?
நீங்க போயிட்டு வாங்க சார், நான் பார்க்கிங் பண்றேன்.
அப்பா அவங்களே பார்க்கிங் பண்றாங்களா? நம்ம உள்ள போயிட்டு வரலாம். பார்த்து பத்திரமா விட்டு சாவி எடுத்துன்னு வாங்க.
Okay sir.
Twenty minutes later.
Sir sorry sir.
தேங்க்ஸ்பா.
தம்பியா, அரை மணி நேரம் ஆகுது, நீயே வச்சுப்ப. சாவி எடுத்துன்னு வந்து தர மாட்டியா?
இல்ல சார், வண்டிங்கன்னா நிறைய வந்துச்சு சார், அதனால தான் சார் எடுத்துன்னு வந்து தர முடியல.
ஏய் வாடா, வண்டியாடா.
சார் எதனா பார்த்து செய்யுங்க சார்.
டேய் அதான் தர முடியாது, போடா.
சார் மரியாதை தான் சார் கேட்குறேன், எதனா கொடுங்க சார்.
யோ நவரியா,
டேய் மௌனா, இதுல வச்சு இந்த நகை பணம் காணண்டா.
என்னப்பா சொல்ற?
காணண்டான்ற என்னப்பா சொல்றேன்ற கேள்றா உன.
யோ இங்க வா, இங்க வச்சு இந்த நகை பணம் எங்கயா?
சார் நான்லாம் ஏதோ பார்க்கல சார், நான் வண்டியை மட்டும் தான் சார் எடுத்துன்னு வந்து நிறுத்தினேன்.
யார்கிட்ட போய் சொல்ற? ஓங்க மாதிரியே தான் குத்துரு.
சார் சத்தியமா நான் எதுவும் எடுக்கல சார்.
அப்பா அவன் எதுவுமே எடுக்கலன்றான்பா.
நீ கொஞ்சம் கொம்முன்னு இரு. ஹலோ, கோயிலாண்ட இருக்கேன், கொஞ்சம் வாங்க.
சார் உண்மையா நான் எடுக்கல சார், என் மேல பைப் போடாதீங்க சார்.
யோ கொஞ்சம் வெயிட் பண்ணு.